Thirukanji Kovil. திருகாஞ்சி கோயிலில் மாசி மகம் திருவிழா நடைபெற்றுட்டு இருக்குது. அந்த வீடியோ தான் இது. ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் அந்த மக திருவிழா நடைபெறும். மகத்துக்கு மொதல் நாள் திருக்காஞ்சி நடைபெறும். அப்போது திதி கொடுக்குறவங்க எல்லோரும் முன்னோர்களுக்காக திதி கொடுக்குறவங்க திதி கொடுப்பாங்க. நாங்கள் கூட இந்த வருஷம் போய் இப்போ தான் கொடுத்துட்டு வந்தோம். திதி கொடுக்க வராங்க. திதி கொடுக்கும் போது குளிச்சுட்டு திதி கொடுக்கணுங்கிறதுக்காக போட்டுட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் கூட இங்கே அப்படியே அங்கே அலங்க மலங்க ஒரே ட்ரெஸ்ஸாக கிடக்குது. எல்லோரும் கழட்டி போட்டு போயிடுறாங்க. ரொம்ப கோயிலையே அசுத்தப்படுத்துகிற மாதிரி இருக்குது இதை பார்க்குறதுக்கு. இங்கே பழைய துணி வாங்கி விற்கிறவங்க வந்து இங்கே இவங்க கழட்டி போடுற துணியெல்லாம் வந்து பாதி பேர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, நிறையாவே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதையும் மீறி தான் இங்கே இவ்வளோ துணி கிடக்குது, டன் கணக்கில் கிடக்குதுங்க. அவங்க வந்து சுத்தம் பண்ணலைன்னா இங்கே நிலமை என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். இந்த கோயில் சங்கராபரணி ஆற்று பக்கத்தில் தான் இருக்குது. சங்கராபரணி ஆற்றை ஸ்ரீ வராக நதின்னு சொல்லுவாங்க. வராக நதி ப பக்கத்தில் இருக்கிறதுனால திரு காஞ்சி ஸ்ரீ வராக நதீஸ்வரர் ஆலயம்னு இந்த கோயிலை சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அமைப்பில் இங்கே பக்கத்தில் இந்த கோயில் கட்ட போகிறாங்க கட்ட போகிறாங்க. அந்த கோயிலோட அமைப்பு தான் இது. இது கட்ட கட்ட ஆரம்பிக்க போகும்போது நாங்கள் இந்த வீடியோ போடுவோம், அது தவறாமல் பாருங்கள். எல்லா கோயில் திருவிழாக்கள்லையுமே அதிக சத்தம் வர அந்த பீப்பிங்கிறத வா விற்கிறாங்க. அதை வந்து பெரிய பசங்க வாங்கி அதை வந்து இங்கே யூஸ் பண்ணுறதுனால திருவிழானாலே இங்கே சத்தமாக இருக்கும். அதையும் மீறி இந்த சத்தம் வேறு, எதுவுமே பண்ண முடியல, அவ்வளோ சத்தமாக இருக்குது இப்போது. அந்த மாதிரி பொருள்லாம் அங்கே விற்கக்கூடாதுன்னு கோயில் நிர்வாகமே முடிவு பண்ணும். இல்லை காவல்துறையினராவது இப்போ ஏதாவது பண்ணணும். ஒன்றுமே பண்ண முடியல, அப்படி ஒரு சத்தமாக இருக்குது இந்த கோயிலில்.